Wagah எல்லை மூடப்பட்டதால் கண்ணீர் விட்ட பாகிஸ்தான் மக்கள். வணக்கம் நண்பர்களே. ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது நடந்த தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் 48 மணி நேரத்தில் வெளியேற வேண்டும் என்றும், பாகிஸ்தானில் உள்ள இந்தியர்கள் அதே 48 மணி நேரத்திற்குள் இந்தியா திரும்ப வேண்டும் என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha அறிவித்திருக்கிறார். என்றாலும் 48 மணி நேரத்தில் செல்ல முடியாமல் பலரும் தவித்ததால் ஏப்ரல் 30ஆம் தேதியோடு வாகா எல்லை மூடப்படும் என்று அறிவித்திருந்த இந்தியா இப்போது இன்னும் சில நாட்களுக்கு கால அவகாசம் கொடுத்தது. வாகா எல்லையை மூடப்படுவது குறித்து மறு அறிவிப்பு வரும் என்று அறிவித்தது. ஆனால் பாகிஸ்தானோ 48 மணி நேரத்தில் attari wagah எல்லையை மூடிவிட்டது. இதன் காரணமாக இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் சென்ற அந்நாட்டு மக்களால் சொந்த நாட்டுக்குள்ளே செல்ல முடியாமல் வாகா எல்லையில் கண்ணீர் விட்டு அழுதுள்ளார்கள். இதன் காரணமாக இந்தியா கூட நாங்கள் வெளியேறுவதற்கு தாமதமான போதும் மனிதாபிமான அடிப்படையில் தங்களது எல்லையை திறந்து வைத்துள்ளார்கள். ஆனால் எங்களது சொந்த நாடான பாகிஸ்தானியர்கள் எங்களை பற்றி எந்தவித கவலையும் படாமல் கதவை இழுத்து மூடிவிட்டார்கள். இப்போது நாங்கள் பாகிஸ்தானுக்குள் செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று மீடியாக்களிடத்தில் கண்ணீர் விட்டு அழுது புலம்பியுள்ளார்கள். அடுத்த செய்தி. விஜயை பார்த்து சூடு வைத்துக் கொண்ட udhayanithi, கட்டுக்கடங்காத கூட்டத்தால் அலறிய திமுக. காவல்துறைக்கும் கட்சியினருக்கும் ஸ்டாலின் போட்ட அவசர உத்தரவு. ஆகஸ்டில் amithsha செய்ய போகும் சம்பவம். தமிழக அரசியல் வரலாற்றில் முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று முதலமைச்சரானவர் எம்ஜிஆர். அந்த அளவுக்கு திமுகவை வீழ்த்தி அவர் சாதனை செய்தார். அந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி வெடித்திருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது நடிகர் விஜயும் அரசியல் களத்துக்குள் வந்துள்ளார். இவர் கட்சி தொடங்கிய போது விஜயகாந்த், கமல்ஹாசனை போன்றுதான் இவரும் அரசியல் செய்வார் என்றுதான் திமுக நினைத்தது. ஆனால் இப்போது பார்த்தால் விஜயின் அரசியலே வேறு மாதிரியாக உள்ளது. ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்கிறார். மேலும் தற்போது தமிழ்நாட்டில் இருக்கும் முதலமைச்சர் mk.stalin எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியோ பெரிதாக மக்களை கவர்ந்த தலைவர்கள் இல்லை. தங்களது முன்னாள் தலைவர்கள் இல்லாததால் அந்த இடத்திற்கு வந்தவர்கள். இதன் காரணமாகவே தமிழக மக்களை வெகுவாக கவர்ந்த விஜய் அரசியல் களத்துக்கு வந்ததுமே இளவட்டங்கள் எல்லாம் விஜயின் அபிமானிகளாகிவிட்டார்கள். அதன் காரணமாகவே அவர் செல்லும் இடமெல்லாம் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கோவையில் பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்திற்கு சென்றிருந்த விஜய் திடீரென்று அங்கு ரோடு ஷோ நடத்தினார். அப்போது விஜய் கட்சி தொண்டர்கள் மட்டுமின்றி ஏராளமான பொதுமக்களும் படையெடுத்தார்கள். இதன் காரணமாகவே அதற்கு அடுத்த நாள் udhayanithi ஸ்டாலினும் அதே கோவையில் ரோடு ஷோ நடத்தினார். அவருக்கு விஜயை விட அதிகப்படியான கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக 40 அரசாங்க பேருந்துகளில் மக்களை கொண்டு வந்து இறக்கிவிட்டுள்ளார்கள். என்றாலும் இளைஞர்கள் பொதுமக்களின் கூட்டம் இங்கு எதிர்பார்த்தபடி கூடாததால் udhayanithi யின் ரோடு ஷோ களை இழந்து போயிருக்கிறது. அதை பார்த்து விஜயை பார்த்து தானும் ரோடு ஷோ நடத்தி சூடு வைத்துக் கொண்டுள்ளார் udhayanithi.
மக்கள் கூட்டம் என்பது தானாக கூட வேண்டும். நாமாகவே அரசாங்க பேருந்துகளில் கொண்டு வந்து மக்களை கொட்டக்கூடாது. இந்த வெற்றி ஜனநாயகத்தால் நிலைக்காது என்று திமுகவின் செயல்பாட்டை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் நேற்று விஜய் மதுரை சென்றிருந்த போது அங்கும் கட்டுக்கடங்காத கூட்டம் கூடியிருக்கிறது. ஜனநாயகன் படப்பிடிப்புக்கு சென்ற விஜயை விமான நிலையத்தில் அவரது ரசிகர்களும் தொண்டர்களும் முற்றுகையிட்டுக் கொண்டார்கள். அதோடு அவரும் திறந்தவெளி வேனில் நின்றபடி கையசைத்து சென்றார். அப்போது கூடிய கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் போலீசார் கடும் அவதிப்பட்டார்கள். குறிப்பாக விஜய் வருகிறார் என்றதும் மதுரை சுற்று வட்டாரங்களிலிருந்து ஏராளமானோர் அவர் கட்சி தொண்டர்கள் அதிகாலையிலேயே விமான நிலையத்தில் குவிய தொடங்கிவிட்டார்களாம். இதை பார்த்த திமுக தரப்பு விஜய்க்கு ரோடு ஷோ இடத்தை அனுமதி கொடுத்தால் கோவையை விட மதுரையில் அதிகப்படியான கூட்டத்தை காட்டி விடுவார் என்று ரோடு ஷோ நடத்த அனுமதி மறுத்துள்ளார்கள். என்றாலும் சிறிது தூரம் திறந்தவெளி வேனில் நின்றபடி ரசிகர்களை பார்த்து கும்பிட்டபடி கைகளை அசைத்து கொண்டு சென்ற விஜய் பின்னர் வேனுக்குள் சென்று அமர்ந்து விட்டார். என்றாலும் அவரது வேனை ரசிகர்கள் நீண்ட தூரம் பின்தொடர்ந்தார்கள். அதன் பிறகு அவர்களின் பைக் சாவிகளை பிடுங்கி போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். அந்த அளவுக்கு கோயம்புத்தூரை விட மதுரையில் விஜய்க்கு மிகப்பெரிய கூட்டம் கூடி திமுக தரப்புக்கு எதிர்பாராத அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. அதோடு விஜய்க்கு காவல்துறை ரோடு ஷோ நடத்த அனுமதி மறுத்ததும் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. இப்படிதான் எம்ஜிஆருக்கும் கருணாநிதி ஏகப்பட்ட தடை உத்தரவுகளை போட்டார். எம்ஜிஆருக்கு எதிராக கருணாநிதி செய்த செயல்களை ஒரு கட்டத்தில் அவருக்கு எதிராக திரும்பிவிட்டது. இதன் காரணமாகவே தமிழக அரசியலில் எம்ஜிஆர் மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்தார். அதனால் இப்போது விஜயை திமுகவினர் தடுக்க தடுக்க அவர் இன்னும் வேகமாக வளர்ந்து கொண்டேதான் இருப்பார் என்று அரசியல் விமர்சகர்கள் பலரும் கருத்து கூறி வருகிறார்கள். ஆனால் இப்படி விஜய்க்கு கோவை, மதுரை என்கிற இரண்டு இடங்களிலும் கிடைத்த ஆதரவை பார்த்து மு.க. ஸ்டாலின் தான் கடுமையான கவலையில் உள்ளாராம். இப்போதே இப்படி என்றால் அடுத்து விஜய் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செல்லும் போது மக்கள் ஆதரவு இன்னும் அதிகரித்து விடுமே என்று விஜய்க்கு எதிராக நாம் நடவடிக்கை எடுத்தால் கருணாநிதி எம்ஜிஆரை வளர்த்துவிட்ட கதையாகிவிடும் என்று விஜய்க்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என்று திமுக அமைச்சர்களுக்கு உத்தரவு போட்டுள்ளாராம் மு.க. ஸ்டாலின். அந்த அளவுக்கு 2 நாள் ரோடு ஷோ மூலம் மு.க. ஸ்டாலினுக்கு கடும் பீதியை கொடுத்திருக்கிறார் நடிகர் விஜய். அடுத்த செய்தி, அதிமுக பாஜக கூட்டணிக்குள் வருகிறாரா விஜய்? அமித்ஷாவிடம் சொன்னது என்ன? தவெக தலைவர் விஜய் எங்கு தலையை காட்டினாலும் மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடுகிறது. இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்பது குறித்து அரசியல் விமர்சனங்கள் கூறுகையில், விஜயை பார்ப்பதற்கு அவரது ரசிகர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் கூடுவதும் உண்மைதான். இது அனைத்தும் ஓட்டுகளாக மாறுமா என்றால் அப்படியும் சொல்ல முடியாது. ஆனால் விஜய் தமிழக அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. இதற்கு முன்பு அரசியலுக்கு வந்த விஜயகாந்த், கமல்ஹாசனை போல அல்லாமல் விஜய்க்கு அதிகப்படியான ரசிகர்கள் கூடுகிறார்கள். அத்தனை பேருமே வெறித்தனமாக இருக்கிறார்கள். இதன் காரணமாக விஜய் தேர்தல் களத்துக்குள் வரும்போது மிகப்பெரிய அளவில் அவரை தொண்டர்கள் வெற்றி பெற வைக்க உழைப்பார்கள். இது விஜய்க்கு பெரிய அளவில் சாதகமான சூழலை ஏற்படுத்தும். என்றாலும் விஜயால் திமுகவை வீழ்த்த முடியுமா என்று சொல்ல முடியாது.
ஆனால் திமுகவின் ஓட்டு வங்கியை பெரிய அளவில் உடைத்து தன் பக்கம் திருப்பி விடுவார் என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. இதனால் விஜயை பார்த்து திமுக இப்பவே பயப்பட தொடங்கி இருக்கிறது. அதனால்தான் விஜய் ரோடு ஷோ நடத்தியதும் அவருக்கு எதிராக udhayanithi யும் ரோடு ஷோ நடத்துகிறார். இதுவே அவர்களின் பயத்தை தான் வெளிப்படுத்துகிறது. இப்படி விஜய் செல்லும் இடங்கள் எல்லாம் ரசிகர்கள் படையெடுப்பது திமுகவுக்கான அச்சத்தை அதிகப்படுத்தி வருகிறது. குறிப்பாக 2026இலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று mk.stalin சொன்னாலும் தங்களது வெற்றியை நடிகர் விஜய் தோல்வியாக மாற்றி விடுவாரோ என்கிற பயமும் தற்போது அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அதோடு தனது மகன் udhayanithi யை விஜய்க்கு எதிராக திருப்பி விட்டாலும் அது வேலைக்காகாது என்பதையும் அவர் தெரிந்து கொண்டார். அதனால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வி அடைந்தால் அதற்கு விஜய் மட்டுமே காரணமாக இருப்பார் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து சொல்கிறார்கள். இந்த நேரத்தில் அதிமுக பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் விஜயை கொண்டு வரும் முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. விஜயை பொறுத்தவரை முதல் தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தில் இடம் பிடித்து விட வேண்டும் என்று நினைக்கிறார். அதன் காரணமாகவே டெல்லி பாஜகவும் அவரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அதோடு ஆகஸ்ட் இறுதிக்குள் கூட்டணி டீலிங்கை முடித்துவிட வேண்டும் என்றும் கூறியுள்ளாராம் amithsha. அப்படி விஜய் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வந்தால் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு 50 தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்றும் டெல்லி மேலிடம் தெரிவித்துள்ளதாம். அது குறித்து விஜய் தரப்பும் தீவிரமாக ஆலோசித்து வருகிறதாம். அதனால் தமிழக வெற்றிக் கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரப்போகிறதா, இல்லை தனது தலைமையில் சில கட்சிகளை இணைத்துக் கொண்டு தனி கூட்டணி அமைக்கப் போகிறதா என்பது ஆகஸ்ட் மாதத்தில் உறுதியாக தெரிந்துவிடும்.
பாகிஸ்தான் ராணுவ தளபதி லண்டனில் தலைமறைவா? ஜம்மு காஷ்மீர் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க இந்திய வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதோடு பாகிஸ்தானில் முதல் கட்டமாக எந்த பகுதியில் அட்டாக் செய்வது என்று உளவுத்துறை தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது. இந்த நேரத்தில் தீவிரவாதிகளின் கூடாரமாக திகழும் பாகிஸ்தானுக்கு சரியான பாடம் கற்பிக்க இந்தியா தயாராகி வருவதால் இந்த போருக்கு ஆயுத சப்ளை செய்ய இஸ்ரேல் நாடும் இந்தியாவுடன் கைகோர்த்துள்ளது. மேலும் பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க இந்தியா தயாராகி வரும் இந்த நேரத்தில் அந்த நாட்டின் ராணுவ தளபதி அசீம் முனீர் திடீரென்று லண்டனுக்கு தலைமறைவாகிவிட்டார். அப்போது பாகிஸ்தான் தரப்பில் அவர் தனது குடும்பத்தினரை அங்கு பாதுகாப்பாக வைப்பதற்கு சென்றிருக்கிறார் என்று செய்தி வெளியிட்டார்கள். என்றாலும் தொடர்ந்து அவர் எங்கே இருக்கிறார் என்பது தெரியாமல் இப்போது வரை மர்மம் நீடித்து வருகிறது. இதையடுத்து பாகிஸ்தான் மக்களும் அவர் குறித்து கேள்வி எழுப்பி வந்த நிலையில் தற்போது இந்தியாவுக்கு எதிராக போர் தொடுக்க நடைபெற்று வரும் ராணுவ வீரர்கள் பயிற்சியில் அசீம் முனீர் இருப்பதாக சொல்லி அந்த சலசலப்புக்கு பாகிஸ்தான் அரசு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. ஏற்கனவே பாகிஸ்தானில் ஆயிரக்கணக்கான வீரர்கள் ராஜினாமா செய்துவிட்டு ஓட்டம் பிடித்துவிட்ட நிலையில் அசீம் முனீரும் தொடர்ந்து தலைமறைவாகவே இருந்து வருவதாக பாகிஸ்தான் ஊடகங்களில் இன்னொரு செய்தியும் வைரலாகி வருகிறது.